இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. அந்நாள்களில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பி விடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னி மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையிலும் கடன் திரு நாட்களிலும் திருப்பலி காண வேண்டும் என்பது திருச்சபையினுடைய கட்டளை. இன்றைய நாள் ஒரு கடன் திருநாளாக இருக்கிறது. எனவே கட்டாயமாக நாம் திருப்பலியில் கலந்து கொண்டு ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். அதே போல இன்று நம்முடைய இந்திய நாட்டின் சுதந்திர தினத்தையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் சுதந்திர தின வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார். ஏன் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அன்னை மரியாளுக்கு கொடுத்தார்? ஏனென்றால் இந்த அன்னை மரியாள் சுவக்கியின் அன்னமாள் என்னும் தம்பதியினருக்கு குழந்தை செல்வம் இல்லாத நிலையிலே அவர்களுடைய வேண்டுதலின் பலனாக ஆண்டவர் ஆசீர்வாதமாய் அற்புதமாய் கொடுத்த ஒரு குழந்தை. அந்த குழந்தை ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்த மாசு மறுவற்ற ஒரு குழந்தை. இவர் மீட்பரை பெற்றெடுப்பதற்கு, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய திருவுளத்தின்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்தவர். அந்த கொடுத்த வாக்குறுதியில் இறுதி வரை நிலைத்திருந்தார். தன்னை அர்ப்பணித்ததை வெறும் வார்த்தையிலே சொல்லிவிடாமல் அந்த அர்ப்பண வாழ்வை இறுதி வரை வாழ்ந்து காட்டியவர். அதே போல கடவுளின் தாயாக பெண்களுள் பேர் பெற்றவராக இருக்கக்கூடிய இந்த அன்னை மரியாள் தன்னுடைய உறவினரான எலிசபெத்திற்கு உதவி தேவைப்படுகிற பொழுது தாமாக முன்வந்து உதவி செய்யக்கூடியவராயிருந்தார். இன்னுமாக மற்றவர்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து, மற்றவர்களுக்கு அவமானம் வந்துவிடக்கூடாது என்பதை உணர்ந்து அறிந்து அவர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய தாயுள்ளம் கொண்டவராகவும் இருந்தார். இப்படி நல்ல பல பண்புகளை கொண்டிருந்த அன்னை மரியாள் இறுதி வரை தான் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருந்ததனுடைய பலனாக ஆசீர்வாதமாக இன்று உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய படைப்பு. நம்முடைய ஆன்மா ஆண்டவரை பார்க்க ஏங்கி கொண்டிருக்கிறது. நாமும் மேலொரு வாழ்வு உண்டு, உயிர்ப்பிற்கு பின் ஒரு வாழ்வு உண்டு, நாம் கடவுளை முகமுகமாக தரிசிக்கப் போகிறோம் என்ற நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த விண்ணக வாழ்வை அன்னை மரியாளைப் போல அந்த ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் கொடுத்த வாக்குறுதியிலே நிலைத்திருக்க வேண்டும். திருமணத்தின் பொழுது கணவன் மனைவி இருவரும் பலிபீடத்தின் முன்பாக வாக்கு கொடுக்கிறார்கள். அந்த கொடுத்த வாக்குறுதியில் இன்று நிலைத்திருக்கிறார்களா? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்கிறது, திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவருக்கு நீங்கள் பணிந்திருக்கிறீர்கள், ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு பிடிக்கிறது, அதே போல உங்கள் கணவர் உங்களுக்கு பிடித்தமானவராய் இருக்கட்டும். அந்த ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்களுடைய கணவருக்கு பணிந்திருங்கள், உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமானதாயிருக்கும். அதே போல அதே எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தம் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் கணவருக்கு பணிந்திருக்க வேண்டும், அதே போல கணவர் மனைவியை அன்பு செய்ய வேண்டும். அன்பு என்றால் என்ன? கொடுத்தல். கொடுத்தலுடைய உச்சம் என்ன? உயிரையே கொடுத்தல். உயிரையே கொடுக்கும் அளவிற்காய் மனைவியை அன்பு செய்கிற பொழுது, அந்த மனைவி கணவனுக்கு பணிந்திருப்பவராய் இருக்கிற பொழுது அந்த குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாய் இருக்கிறது, திருக்குடும்பமாய் இருக்கிறது. சூசையப்பரும் அன்னை மரியாளும் எப்படி ஒருவர் மற்றவரை அன்பு செய்தார்களோ, ஒருவர் மற்றவருக்கு பணிந்திருந்தார்களோ, அதுபோல குடும்ப வாழ்க்கையிலே நீங்கள் இருக்கிற பொழுது நிச்சயமாக விண்ணக வாழ்வு உங்களுக்கு பரிசாய் உண்டு. நாம் கொடுத்த வாக்குறுதியிலே, நான் ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதியிலே நாம் அழைக்கப்பட்டவர்களும் ஒவ்வொரு நாளும் அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். கொடுத்த வாக்குறுதியை மீறாதவர் பேறு பெற்றவர், ஆசீர் பெற்றவர். இன்று நம்முடைய இந்திய நாட்டின் சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய வேளையிலே நம்முடைய இந்திய நாட்டிற்காய் நாம் நன்றி சொல்லுவோம். சாதி மத இன வேறுபாடுகளை கடந்து நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாய் இருக்க வேண்டும். இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாளிலே நம்முடைய நாட்டிற்காய் சிறப்பாக ஜெபம் செய்வோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். பணத்தை வாங்கி கொண்டு நாம் வாக்கு செலுத்துவது தவறு. பணத்திற்காக, நம்முடைய சுயநலத்திற்காக இயற்கையை சீரழிப்பது தவறு என்பதையெல்லாம் உணர்ந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். இனி நான் பணத்திற்காக அல்ல, என்னுடைய நாட்டிற்காக, நாட்டில் உள்ள மக்களுக்காக நான் நேர்மையான தலைவர்களை தேர்ந்தெடுப்பேன். நானே நல்ல தலைவராக உருவாகுவேன். என்னுடைய பிள்ளைகளை இப்படியாக நல்ல தலைவர்களாய் உருவாக்குவேன் என்ற ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ளுவோம். விண்ண விண்ணகத்தினுடைய அருளை, ஆசீர்வாதத்தை இந்த மண்ணகத்திலேயே நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. கதிரவனை ஆடையாக கொண்டவள், நிலாவை தன்னுடைய காலடியில் கொண்டவள், பன்னிரு விண்மீன்களை சூடியவள் அன்னை மரியாளை ஆண்டவரே, உடலோடும் ஆன்மாவோடும் நீர் விண்ணகத்திற்கு எடுத்து கொண்டீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பெருவிழா நாளிலே நாங்களும் விண்ணகத்தை நோக்கிய பயணத்திலே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் கீழ்ப்படிதலோடு இருக்கவும், உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் அன்பு செய்யவும், கொடுத்த வாக்குறுதியிலே நாங்கள் நிலைத்திருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்கிறேன் ஆண்டவரே. அன்னை மரியே, நீரே இந்த நோயாளர்களுக்காய் பரிந்து பேசுவீராக. குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெறும்படியாய் பரிந்து பேசுவீராக. இதோ குழந்தை செல்வத்திற்காக, திருமண காரியங்களுக்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விண்ணக தாயே அன்னை மரியே வளமையோடு பரிந்து பேசும். இயேசு ஆண்டவரே, உம்முடைய அருளினாலும் இரக்கத்தினாலும் அன்று கானாவூரிலே நீர் செய்த புதுமையை ஒவ்வொரு வீட்டாரும் உணர்ந்து கொள்ளும்படியாய், உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதியும். இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து ஆண்டவரே நீர் பாதுகாப்பீராக. மக்கள் அனைவரும் எல்லா உரிமை சுதந்திரத்தோடும் அமைதியோடும் வாழும்படியாய் எங்கள் நாட்டை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்று எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை கூட நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். விண்ணக பேரின்பவற்றிலே நீர் இடம் கொடுப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியம் எங்களுக்கு கைகூடும்படியாய் ஆண்டவரே நீரே எங்கள் கூட இருந்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.